வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் திருவாசகம் பாடல் 16ஆம் பாடல், அதில் இருக்கும் பாடல் திருப்பொன்னூசல் அப்படின்ற பாடலை நம்ம இன்றைக்கி பாட போகிறோம். அதாவது இது கூட்டு பிரார்த்தனையில் பாடிய பாடல். இது நம்ம வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி இல்லைன்னா புக்கு வச்சுருக்கிறவங்க, திருவாசகம் புக்கு வச்சுருக்கவங்க இதை பார்த்து ஃபாலோ பண்ணி பாடலாம். புக்கு இல்லாதவங்க ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இது புக்கு எல்லா கடைகள்லேயும் கிடைக்கிது, கோவில் கடையிலையும் கிடைக்கிது, மற்ற எல்லா தெய்வீக கடைகளில் கிடைக்கிது இந்த புக்கு. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம பாடலை பாடலாம். அதாவது நம்ம ஏற்கனவே நிறைய திருவாசக பாடலை பதிவேற்றம் பண்ணியிருக்கோங்க. அதில் திருவாசகத்தில் 16ஆம் பாடல் திருப்பொன்னூசல் அப்படின்ற பாடல். இது உத்தரகோச மங்கை என்ற ஊரில் மாணிக்க வாசகர் திருப்பொன்னூசல் பாடலை பாடியிருக்கிறார். அதாவது நாங்கள் என்ன பண்ணோம், கூட்டு பிரார்த்தனை அன்னைக்கு ஒரு வேட்டி, சிவபெருமானுடைய வேட்டி எடுத்துட்டு அந்த வேட்டியில் எல்லாருடைய திருவாசகம் புத்தகத்தை போட்டுட்டு அதில் பூ போட்டுட்டு, அடுத்தது முத்ராட்ச மாலையெல்லாம் அதில் போட்டுட்டு வலது பக்கமும் ஒருவரும் இடது பக்கம் ஒருவரும் நின்று கொண்டு அந்த திருப்பொன்னூசலை ஆடிக்கொண்டே, அதாவது ஆட்டிக்கொண்டே மெதுவாக மெல்ல மெல்ல வலது பக்கமும் இடது பக்கமும் ஆட்ட வேண்டும். ஆட்டிக்கொண்டே இந்த பாடலை பாட வேண்டும். நாங்கள்லாம் அப்படி தான் பாடணும். அதான் சிவபெருமானை பொன்னூசலில் இருந்து நாங்கள்லாம் சேர்ந்து பாடி வாழ்த்தி போற்றுகின்ற பாடல் இது. அதுதான் திருப்பொன்னூசல் பாடல். மிகவும் சக்தி வாய்ந்த பாடல்ங்க, அற்புதமான பாடல் இது. என்னோட கூடவே சேர்ந்து பாடுங்க. வாங்க இப்போ பாடலை பார்க்கலாம். இதுதான் திருவாசக புக்குங்க, புத்தகம். இது லாங் புக்கு, பெரிய சைஸ் புஸ்தகம். இது சின்ன சைஸ்லையும் கிடைக்கிது. இதான் திருப்பொன்னூசல் பாடல். பாடல் 16 எடுத்துக்கோங்க. திருவாசகம் பாடல் 16, பாடல் 16 எடுத்துக்கோங்க. சரி, இப்போது நம்ம பாடலை பாடலாம் வாங்க.
சீரார் பவளங்கால் முத்தம் கயிறு ஆக ஏறாரும் பொற்பலகை ஏறி நீதமறந்து நாராயணன் அறியா நாள் மலர்ந்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணை பாடி போரார்வே கண்மடவி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. அடுத்தது, அதாவது அந்த வேட்டியை வந்து சிவபெருமானை நம்ம மனதில் நினைத்து கொண்டு நம்ம அந்த வேட்டியை வந்து ஊஞ்சலாக நினைத்து ஆடிக்கொண்டே இந்த பாடலை வந்து பாடணும். மெதுவாக மெல்ல அந்த ஊஞ்சலை ஆட்டிட்டு நம்ம இந்த பாடலை பாடணும். அடுத்த வரியை பார்க்கலாம் வாங்க. மூன்று அங்கு இலங்கு நயனத்தன் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேன் தங்கி தேத்தீத்து அமுதூரி தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தர கோசமங்கை கோன் தங்கு இடைமருது பாடி குலமஞ்ஞை போன்று அங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. முன் ஈருமாதியும் இல்லான் முனிவர் கூழாம் பன்னூறு கோடி மெய்யோர்கள் தாம் நேர்ப தண்ணீர் என கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மண்ணு மணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
நஞ்சமர் கண்ட தன் அண்ட தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சொலாள் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் துய புகழ் பாடி புஞ்சமார் வெள்ளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோனா பீரை சென்னி கூத்தன் குணம் பரவி புனார்வன முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாளுள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி தீதூண வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி காசிந்தன் பால் போதாடு பூன்முலை பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. நர்க்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொலிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்திரைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என்ன தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
குலவரை குடுமி வந்து குவலயத்து சலமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞால மிக பரிமேல் கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி புலேத்து அகங்குழைத்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்கு உலவு ஜோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான். பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவே பொங்குலவு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலம் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அதாவது இந்த பாடல் நம்ம பாடும்போது நம்ம சிவபெருமானை ஊஞ்சலில் போட்டு ஆடிக்கொண்டே நம்ம இந்த பாடல் பாடுற மாதிரி மாணிக்க வாசகர் பாடுகிறார். எவ்வளவு அருமையான அற்புதமான பாடல் பாருங்க இது. அதாவது நம்ம கூட்டு பிரார்த்தனையாக கோவிலில் குழுவாக நம்ம சேர்ந்து 10 பேர் 15 பேர் சேர்ந்து பாடலாம். கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம். இது தனிப்பட்ட முறையிலும் வீட்லேயும் விளக்கேற்றி வச்சுட்டு சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு அப்படி இல்லைனா பிரதோஷம் அன்னைக்கு இந்த பாடலை பாடலாங்க. இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த பாடலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம் இல்லையா? இது நமக்கு ஊக்கமாகவே அமையும். அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்று பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கீங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.